மக்களே, இன்னைக்கு வந்து ஸ்ரீ கபடி ப்ராக்டிஸில் இருக்கார். ஸோ game என்ன அப்படிங்கிறத ஸ்ரீ விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்லுவோம். சனி ஞாயிறு மட்டும் ஸ்ரீயை வீட்டில் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கபடி கிரவுண்டுக்கு கோச்சிங்க்காக வந்துடுவார். ஸோ நம்ம அங்கேயும் விடாமல் அவரை துரத்திக்கிட்டே வந்து இன்றைக்கான game, அதே போல் நேற்றைய கேமுக்கான வின்னர் யார் அப்படிங்கிறதையும் நாம் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்ரீக்கு கொஞ்சம் டென்ஷன் தான், என்னம்மா இங்கேயுமா என்ன விட மாட்ற அப்படின்னு. அங்கே வந்து விளையாடுற இடத்துல நான் உட்காரலங்க, ஏன்னா நான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ நீங்கள் பார்க்குறவங்க கபடி வீராங்கனை தான். ஸோ எல்லோரும் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பசங்க எல்லாரையுமே கூப்பிட்டு ஹாய் சொல்ல சொன்னேன். எல்லாருமே வந்து ஹாய் சொன்னானுங்க. பாதி பசங்க கேமராவுக்கு முன்னாடி வரமாட்டேன் அப்படின்னு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டானுங்க. சரிங்க, அவங்க ப்ராக்டிஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்க, ஸ்ரீ விளையாண்டு முடிச்சுட்டு வேர்வையோட வந்து உட்காந்துட்டாரு. எதுக்காக இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்றத ஸ்ரீ சொல்லுவார்.
இங்க நேத்து ஒரு வீடியோ போட்டானாமா, அதுல வந்து 3 பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
நேற்று போட்ட game வீடியோவில் மல்லிகை பூ அப்படிங்கிறது தான் வந்து சீட்டில் நம்ம குலுக்கி எடுத்தோம்.
ம் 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 3 பேர் ஜெயிச்சிட்டாங்க.
அதில் வந்து 3 பேர் கரெக்டாக எழுதியிருக்காங்க. ஸோ 3 பேரோட பேரையும் இங்கே திருப்பி காட்டு.
பேரை படிக்கவா? பஞ்சு பாக்கியம்மா.
பஞ்சு பாக்கியம்.
என்ன அதே பஞ்சு பாக்கியம்.
அடுத்து சிரிக்கக்கூடாது, பேரெல்லாம் பார்த்து சிரிக்கக்கூடாது.
ம் கோபாலகிருஷ்ணன்.
அடுத்து
நெக்ஸ்ட் வந்து காட்டு பையாவா?
காட்டணும், இங்கே பேப்பரை இங்கே காட்டினா தானே தெரியும்.
காட்டு பையா
கோபாலகிருஷ்ணன் அவங்க பேர் இதையும் காட்டு.
கோபாலகிருஷ்ணன் பாருங்க.
ஓகே, இப்போ இது மூணையும் வந்துட்டு மடித்து குலுக்கி யார் வின்னர் அப்படின்றத பார்ப்போம்.
மடிச்சு
இன்றைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூவை வந்து 3 பேர் கரெக்டாக எழுதியிருக்கீங்க. அந்த 3 பேரையும் பேர் எழுதி போட்டு அவங்களுடைய நேம் எது வரப்போகுது அப்படின்னு தெரியல. இப்போ சீட்டு வந்து மடிச்சிட்டு இருக்காரு ஸ்ரீ. ஓகே, இன்னைக்கு கேமுக்கான தலைப்பு, இன்னைக்கு கேமுக்கான தலைப்பு என்ன அப்படின்னா மரங்கள் தான்.
லாஸ்டா பஞ்சு பாக்கியம்.
6 மரங்கள். என்னென்ன மரங்கள் அப்படின்னா மா, பலா, வாழை, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம்.
பழா வாழை.
இந்த 6 மரங்கள்ல உங்களுக்கு எந்த மரம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. ஒரு கமெண்ட் போடுறதுனால உங்களுக்கு 100 ருபீஸ் உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடோ பிஸ்கட்டோ வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க அந்த கமெண்ட்டை போடலாம்.
என்ன தூக்கி போடுவா?
ஓகே, காட்டு, சீட்டை காட்டு.
3 பேரு 3 பேர்.
இப்படி கையில வச்சு அப்படியே குலுக்கு, கைக்குள்ள வச்சு அப்படியே குலுக்கு. அதுலேருந்து ஒன்று எடு. ஓகே, பேரை பேரு
எனக்கு இந்த பேர்ல பஞ்சு பாக்கியம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பேரு?
கோபாலகிருஷ்ணன், Congratulations.
Very good. Okay, Gopalakrishnan அவங்க தான் வின்னர். பஞ்சு பாக்கியம் அண்ட் காட்டுப்பைய, உங்க 2 பேருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க 2 பேரும் அடுத்தடுத்த போட்டிகளில் கலந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நான் வந்து மனசார வாழ்த்துறேன். கோபாலகிருஷ்ணன் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜிபே நம்பரை நீங்க இதுலயே கமெண்ட்லேயே போட்டாலும் சரி, அல்லது @tamilachi90 official page Instagram பேஜில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணாலும் சரி, உங்களுக்கான அமௌண்ட் கிடைச்சிடும். ஸோ இந்த வீடியோ அப்லோட் ஆன கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்துட்டு தாராளமாக உங்களுடைய ஜிபே நம்பரை கொடுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீங்கள் வந்து கமெண்ட் போடுறீங்களான்னு பார்க்க. அதுக்கப்புறம் நைட்டில் தான் அதுக்கப்புறம் நான் வந்து ஜிபே பண்ண முடியும். ஸோ நீங்கள் உடனே இதை பார்த்த உடனே நீங்கள் வந்துட்டு எனக்கு ரிப்ளை போடுங்க. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னா
அம்மா என்னோட சைடில் சொல்லவா? மரம்.
மரம். என்னென்ன மரம் சொல்லு?
மா, பழா, வாழை, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரமா?
ம் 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 ஆமாம், வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
ம். ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், மா, பலா, வாழை.
ம்.
இது 6 மரங்கள் தான். உங்களுக்கு பிடிச்ச மரம் நீங்கள் வந்துட்டு கமெண்டில் போடுங்க. ஸ்ரீக்கு வந்து பிடிச்ச மரம் என்ன அப்படின்றத இங்கே உட்காந்து வீடியோ எடுக்க முடியல. ஆனால் என்ன மரம் அப்படின்றது வந்து அதை மட்டும் நான் கட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போடலான்னு இருக்கேன். ஏன்னா அது அந்த அவன் என்ன மரம் அப்படின்னு சொல்கிறத மட்டும் கட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு வீடியோவாக பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஆமா, இங்க கிடைச்சதே மூணே மூணு பேப்பர் தான், பேனா எடுத்துட்டு வரல.
ஓகே, நீ என்ன மரம் உனக்கு பிடிக்குது ஸ்ரீ?
சர்ப்ரைஸ்!
ஸ்ரீ என்ன மரங்க சொல்லியிருப்பான்? ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மரமும் ஸ்ரீ சொன்ன மரமும் சேம் அப்படின்னா அந்த பரிசு தொகை உங்களுக்கானது தான். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே ஆன்சர் எழுதியிருந்தீங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு ₹100 பரிசு கொடுக்க போகிறோம். என்னங்க பார்த்துட்ருக்கீங்க? கமெண்ட்டை போடுங்க, லைக்கை போடுங்க, முடிஞ்சதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கான ரிசல்ட்டு நைட் 8 மணிக்கு தமிழச்சி 90 அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you. பார்க்கலாம்.
பாய்.
பாய்.